அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் 33, பாபுன் நவாஃபிலி. அல்ஹம்துலில்லாஹ், 32 பாடங்களை கடந்து நாம் இன்று 33வது பாடமான பாபுன் நவாஃபிலுடைய பகுதியில் வீற்றிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி வரும் ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்கள் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், இன்றைய நாளுடைய பாடச் சுருக்கத்தை பார்ப்போம். பாடம் 33, முஹ்தஸருல் குதூரி. முதலாவது நாம் பார்க்க போகிறது வழமையான சுன்னத் தொழுகைகள். அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நாம் எத்தனை ரக்காத்துகள் சுன்னத் தொழுக வேண்டும், முன்னால் எத்தனை சொல்ல வேண்டும், பின்னால் எத்தனை தொழுக வேண்டும், நஃபீல் எத்தனை தொழுக வேண்டும் என்பதை பற்றி தான் முதலாவதாக நாம் பார்க்க போகின்றோம். அதாவது 5 நேர தொழுகைகளையும் வழமையாக நாம் பின்பற்றி தொழக்கூடிய சுன்னத்துகளை பற்றி முதலாவதாக நாம் பார்க்க போகின்றோம். இரண்டாவதாக இரவு நேரத்தில் பகல் நேரத்தில் சுன்னத் தொழுகையின் அளவு. உதாரணமாக நாம் இரவு நேரங்களிலே சுன்னத் தொழுதால் அது எத்தனை ரக்காத்துகள் தொழுக வேண்டும், ஒரு சலாமில் எத்தனை ரக்காத்துகள் கொடுக்க வேண்டும், அதே போன்று எத்தனை ரக்காத்துகள் வரைக்கும் நாம் தொழுகலாம் என்பதை பற்றியும், பகலில் தொழுகும் பொழுது நாம் ஒரே சலாமை கொண்டு எத்தனை ரக்காத்துகள் தொழுகலாம், பகலில் தொழுகும் எத்தனை ரக்காத்துகள் அதிகப்படியாக நாம் தொழுகலாம் என்பதை பற்றி தான் இரண்டாவதாக நாம் இந்த பாடங்களிலே நாம் பார்க்க போகிறது. மூன்றாவதாக தொழுகையில் கிராத் ஓதுவதின் சட்டம். அதாவது ஃபர்ல தொழுகையிலுடைய கிராத் ஓதுவதனுடைய அளவு என்ன, நஃபீலான தொழுகையில் கிராத் ஓதுவதனுடைய சட்டம் என்ன, வாஜிபா அல்லது ஃபர்லா அல்லது ஃபாத்தியா ஓதுவது ஃபர்லா, ஃபாத்தியா துணை சூரா ஓதுவது ஃபர்லா என்பதை பற்றிலாம் நாம் மூன்றாவதாக இந்த பாடத்தில் நாம் பார்க்க உள்ளோம். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடம் வாசித்து அர்த்தம் வைப்போம். பாருங்க, முதலாவதாக பாபுன் நவாஃபிலி. பாபுன் நவாஃபிலி நஃபீலுடைய எனது நஃபீல்களினுடைய பாபாகும். அதா பாபுன் நவாஃபிலி, நஃபீல்களுடைய, நஃபீல்கள் என்று சொன்னால் இங்கே நவாஃபில், பாபு நவாஃபில்னா என்னது, நஃபீலுடைய ஜம்மு தான் நவாஃபில். நஃபீல்னா என்ன சொல்லுவாங்கன்னா அஸ்ஸாயிதா. லுகத்தில் என்ன சொல்லணும்னு என்ன சொன்னால் நஃபீலுக்கு என்னது அஸ்ஸாயிதா, அதில் ஃபதுல் மேல் மிச்சம். எந்த ஒன்றெல்லாம் மேல் மிச்சமாக இருக்குமோ அந்த ஒன்றுக்கு தான் நஃபீல் நவாஃப் நஃபீல் என்பதாக சொல்வார்கள். உதாரணமாக கனிமத் பொருள்களுக்கு கூட நஃபீல் என்பதாக சொல்லலாம். இது எங்கே வருதுன்னா ஜஹூரத்து நீரானுடைய கிதாபிலே இது வருது. லுகத்தில் என்ன சொல்லலாம், கனிமத் பொருளுக்கும் கூட நான் என்னது நஃபில் என்பதாக சொல்லலாம். காரணம் என்னவென்று சொன்னால், அங்கே கனிமத் பொருள் என்பது நமக்கு அந்த பொருள் போரில் கிடைக்கக்கூடிய கனிமத் பொருள் என்பது ஜாயிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று. காரணம் என்ன, அங்கே உயர்த்த அங்கே அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கலிமத்துல்லா, அதாவது அல்லாஹ்வினுடைய கலிமாவை உயர்த்துவது. அப்போ இஸ்லாத்தை எனது பரப்புவது. அப்போ இஸ்லாத்தினது அல்லாஹ்வுடைய கலாமுல்லாவை உயர்த்துவதுதான் போரினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனுடைய மேல் மிச்சமாக தான் கனிமத் பொருள் கிடைக்கிறது. அப்போ அதனால் அது ஜாயிதாக கிடைத்த ஒன்றினால் அதற்கும் நஃபில் என்பதாக சொல்லலாம். அதே போன்று வலதுல் வலது, பிள்ளையினுடைய பிள்ளை, இவைகளுக்கும் எனது நஃபில் என்பதாக சொல்லலாம். இது என்னது? அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் லுகத்துல நஃபில்னா என்னது ஜாயிதாவான ஒன்று. அதே ஷர்அன் என்பதில் பார்த்தோம் என்று சொன்னால் நஃபில்னா என்னன்னா, எந்த ஒன்றெல்லாம் ஃபர்ல் இல்லையோ, அதே போன்று வாஜிபாக்கப்படாத ஒன்று, ஃபர்லாக்கப்படாத ஒன்று, சுன்னத்தாக்கப்படாத ஒன்று, இந்த மூன்று அல்லாத எதெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே என்னது நஃபில்களாக ஆகிவிடும். இது எல்லாமே நஃபில்களாக ஆகிவிடும் என்பதை நமக்கு சொல்லித்தருவார்கள். இங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த நஃபீலுக்கும் சுன்னத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னது நஃபீல் என்பது, அதாவது எல்லா நஃபீல் தொழுகைகளும் என்னவாக இருக்காது, சுன்னத்தாக இருக்காதுன்பாங்க. என்னது எல்லா நஃபீல் தொழுகைகளும் சுன்னத்தாக இருக்காது. அப்ப சுன்னத் தொழுகையும் எனது நஃபீலில் பட்டதான் என்ன சொல்லுவாங்க, சுன்னத் தொழுகைகள் இருக்குல்லவா அவைகளும் நஃபீலில் சார்ந்த. அப்ப நஃபீலுங்கிறது ஒரு ஆமான ஒண்ணு. என்னது நஃபீலுங்கிறது ஆமான ஒண்ணு, சுன்னத்துங்கிறது ஹாசான ஒண்ணு. அப்ப சுன்னத்து என்னது, எல்லா சுன்னத் தொழுகைகளும் என்னவாக இருக்கும், நஃபீலாக இருக்கும். எல்லா நஃபீலும் என்ன கிடையாது, சுன்னத் தொழுகைகள் கிடையாது. அப்ப நஃபீல்ல சில என்னவா இருக்கும், சுன்னத் தொழுகைகளாக இருக்கும், சுன்னத் அல்லாத தொழுகைகளாக இருக்கும், என்னது நமக்கு விரும்பத்தக்க ஒரு தொழுகையாக இருக்கும், இப்போ நம்மளா தொழுத சில விஷயங்களாக இருக்கும். அப்ப இதெல்லாம் எனது நஃபீல்களில் சார்ந்ததாக இருக்கின்றது. இப்ப நஃபீல்னா என்னது, ஷரன் அடிப்படையில் எதெல்லாம் வாஜிபாக்கப்படலையோ, எதெல்லாம் ஃபர்லாக்கப்படலையோ, எதெல்லாம் மஸ்னூனாக்கப்படாத அந்த ஒன்று எல்லாம் என்ன சொல்லப்படும், நஃபீல் என்பதாக சொல்லப்படும். அதான் என்னது நமக்கு இங்கே வந்து ஃபர்ல முடிச்சதுக்கு பின்னாடியே நவாஃபில்னு சொல்லிட்டு சுன்னத்து எல்லா தொழுகைகளும் இதில் வந்துடும் அடங்கிரும் என்பதற்காக தான் இமாம் நினைச்சாங்க நஃபீலை கொண்டு இருந்து பாபு நவாஃபில் நஃபீலை இந்த நவாஃபிலை கொண்டு இபாரத்துக்கு காரணம் என்னன்னா, நஃபீலுங்கிற எதை எடுத்துக்கொள்ளும், சுன்னத்தான தொழுகைகளையும் எடுத்துக்கொள்ளும் என்பதற்காக வேண்டிதான் இங்கு இமாம் அவர்கள் என்னது நவாஃபில் என்ற வார்த்தையை கொண்டு இபாரத்திற்கான காரணம். வாங்க, அஸ் சுன்னத்து சுன்னத்தாகிறது, ஃபிஸ் ஸலாத்தி தொழுகையில் சுன்னத்தாகிறது. அப்ப தொழுகையில் சுன்னத்து என்னது, தொழுகையில் எப்ப சுன்னத்து ஃபர்ல என்பதை பார்த்தோம்னா இப்போ ஃபர்ல தான் முன்னாடி பார்த்தோம். அப்போ தொழுகையில் சுன்னத்து என்ன, எப்பெல்லாம் தொழுகிற சுன்னத்து என்பதை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம். அஸ் சுன்னத்து ஃபிஸ் ஸலாத்தி தொழுகையில் சுன்னத்தாகிறது. ஐ யுஸல்லிய ரக்அத்தைனி பஅத துலூஇல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் உதித்ததற்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள் தொழுகுவது சுன்னத்தாகும். இப்ப என்ன சுன்னத்து ஃபிஸ் ஸலாத் தொழுகையில் சுன்னத்தாகிறது, ஐ யுஸல்லிய ரக்அத்தைனி இரண்டு ரக்காத்துகளை தொழுகுவதுதான்.
பஅத துலூஇல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் முடித்ததற்கு பின்னால், ஃபஜ்ர் உதித்ததற்கு பின்னால் 2 ரக்காத்துகள் தொழுவதுதான் சுன்னத்தாகும். அப்ப என்னது? ஃபஜ்ருக்கு முன்னால், ஃபஜ்ர் அதாவது ஃபஜ்ர் தொழுவதற்கு முன்னால் இந்த ஃபஜ்ரே சானி உதித்ததற்கு பின்பாக 2 ரக்காத்துகள் தொழுவது சுன்னத்து முஅக்கதாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னத்தை கட்டாயமாக தொடர்படியாக தன் வாழ்நாள் முழுவதும் செய்து வந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் சுன்னத்து முஅக்கதாக இருக்குது. இந்த அளவுக்கு சொல்வார் என்றால் ஃபுகாக்கள் நமக்கு கிதாபிலே சொல்லித் தருவார்கள், ஒருவன் அவனுக்கு ஃபர்லிலே இரண்டாவது ரக்காத்திலே ருக்குவிலே அவன் பெற்றுக்கொள்ளாது ஃபஜ்ருடைய ஃபர்லை இரண்டாவது ரக்காத்துடைய ருக்குவிலே அந்த இரண்டாவது ரக்காத்தை அவன் பெற்றுக்கொள்வான் என்று அவனுக்கு தைரியம், அவனுக்கு ஒரு உறுதி இருந்தார் என்று சொன்னால் அவன் சுன்னத்தை தொழுது விட்டு தான் என்ன செய்ய வேண்டும், பின்பு ஃபர்லை தொழுக வேண்டும் என்பதை நமக்கு சொல்வார்கள். அப்போ அந்த அளவுக்கு கட்டாயமாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ஃபர்லை கலா செய்ய வேண்டும் என்பதற்கெல்லாம் எனது சில இமாம்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஜோகுரத்தினால் வருது. அப்போ இந்த ஃபஜ்ருடைய தொழுகைகள் வந்து சுன்னத் தொழுகையை கலா செய்யணுங்கிற அடிப்படையில் ஒரு கவுல் இருக்கு. ஆனால் என்னது இங்கே சுன்னத் முவாக்கதா, கட்டாயமான சுன்னத். அது என்னது வாழ்நாள் நம்ம கடைபிடிக்கிறனாலும் என்ன செய்யுது, நமக்கு வந்து நிறைய நற்பலன்கள்லாம் இருக்கு. ரசூலுல்லாஹி சொன்னாங்கன்னா இந்த சுன்னத் தொழுவதன் மூலமா என்னது நிறைய பலன்கள் கிடைக்கு நமக்கு. என்னது அதாவது ரசூலா என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஹதீஸ்ல வருது, இந்த சுன்னத் தொழுகை என்பது ஃபஜ்ருடைய சுன்னத் என்பது வந்து துன்யாவோட சிறந்தது என்னது, அப்ப துன்யாவில எதெல்லாம் இருக்கோ அதை விட எனக்கு சிறந்ததுதான் இந்த ஃபஜ்ருடைய 2 ரக்கா தொழுகை என்பதாக நமக்கு ரசூலா சொன்னாங்க. அப்போ அதை வந்து நம்ம கட்டாயமாக என்னது ஆக்கிக் கொள்ளணும். அப்போ இது என்னவா இருக்கின்றது, சுன்னத்தாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஓ அர்பஅன் கபுலல் லுஹ்ரி, லுஹருக்கு முன்னால் அர்பஅன் 4, அதாவது ஐயு சல்லிய அர்பஅன். இப்போ அத்துஃப் எதுவுமே வைக்கணும், ரக்காயத்தினுமே அத்துஃப் வைக்கணும். அப்போ அர்பஅன் அர்பா நான்கே தொழுவது. அப்போ ஐயு சல்லி அர்பஅன், அவன் நான்கே தொழுவது கபுலல் லுஹுரி, லுஹருக்கு முன்னால் நான்கே தொழுவது என்னவாக இருக்கின்றது, சுன்னத்தாக இருக்கின்றது. அப்போ இது ரெண்டாவது ஹபர், சரிங்களா? அப்ப அத்துஃப் வைக்கணும். அப்ப லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத் தொழுவது, அதே போன்று லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத் தொழுவதும் என்னவா இருக்கின்றது, நமக்கு சுன்னத்து முஅக்கதா இருக்கின்றது, கட்டாயமான சுன்னத்தாக இருக்கின்றது. அப்ப லுஹருடைய சுன்னத்து எத்தனை ரக்காத்தாக இருக்கின்றது, 4 ரக்காத்துகளாக இருக்கின்றது. அப்ப நாம் சுன்னத்துடைய லுஹருடைய முன் சுன்னத்து எத்தனை ரக்காத் தொழுவது, 4 ரக்காத் தொழுவது சுன்னத்தாக இருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு ரக்காத்தைனி பஅதஹா, அதாவது ஒரு ரக்காத்தைனி இன்னும் 2 ரக்காத்துகள் தொழுவது பஅதஹா, அந்த லுஹருக்கு, ஹா இதை பார்த்தீங்கன்னா லுஹருக்கு பின்னால் 2 ரக்காத்துகள் தொழுகுவது சுன்னத்தாகும். அப்ப இங்கே திரும்ப இதில் அத்துஃப் வச்சிடணும். அப்ப லுஹருக்கு பின்னால் 2 ரக்காத்துகள் தொழுவதும் லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத்துகள் தொழுவதும் என்னவாக இருக்கின்றது, சுன்னத்தாக இருக்கின்றது. அப்ப லுஹர் முடிஞ்சிட்டு எத்தனை ரக்காத்து, 2 ரக்காத்து என்னவா இருக்கின்றது, சுன்னத் முஅக்கதாக இருக்கின்றது. அப்ப அதுல இன்னொன்று 2 ரக்காத்து நஃபில் தொழுவாங்க, அது என்னவா இருக்கின்றது, லுஹருக்கு முன்னால் தொழக்கூடியது என்னவா இருக்கின்றது, நமக்கு நஃபீலாக இருக்கின்றது. அப்போ 2 ரக்காத்து சுன்னத்தில் 2 ரக்காத்து தொழுவதா என்னது லுஹருக்கு பின்னால் தொழுவதுதான் சுன்னத்தாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஓ அர்பஅன் கபிலல் அசரி. ஓ அர்பஅன் 4 தொழுவது, கபிலல் அசரி அசருக்கு முன்னால் 4 தொழுவது என்னவாகும்? சுன்னத்தாகும். அப்ப அசருக்கு முன்னால் என்ன சொல்றாங்க? 4 ரக்காத்துகள் தொழுவது என்னவா இருக்கின்றது? எனக்கு சுன்னத்தா இருக்கின்றது. இங்க சொல்லுவாங்க இந்த சுன்னத்து என்ன சுன்னத்து முஅக்கதா கிடையாது. அதாவது அதனால தான் சொல்லுவாங்க, இன்ஷா அவன் நாடினால் ரக்அத்தைனி 2 ரக்காத்து தொழுவான். பாருங்க, வ இன்ஷா அவன் நாடினால் ரக்அத்தைனி 2 ரக்காத்துகளை தொழுது கொள்வான். அப்ப என்னது அசருக்கு முன்னால் 4 ரக்காத் தொழுவது சுன்னத்தா இருக்கின்றது. அவன் நாடினால் எனது 2 ரக்காத் தொழுது கொள்வான். அப்ப இதுலேருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, அப்ப இந்த அசருடைய சுன்னத்து என்னது கிடையாது, சுன்னத்தே முஅக்கதா கிடையாது. அப்படி முஅக்கதா இருந்தது என்று சொன்னால் அங்க 4 ரக்காத் என்னவா இருக்கணும்? கட்டாயமா தொழுக வேண்டியிருக்கும். அப்ப 4 ரக்காத் அல்லாம 2 ரக்காத்தின் மீது என்னது சுருக்கி கொள்ளலாங்கிற போது என்ன விளங்குது? இது வந்து கட்டாயமான சுன்னத்து இல்லை என்பதாக நமக்கு விளங்குகின்றது. ஷரகிலே அதான் சொல்லுவாங்க. அப்ப இந்த சுன்னத்துடைய அசருடைய சுன்னத்து 4 ரக்காத் முன் சுன்னத்து என்பது 4 ரக்காத் என்ன சுன்னத்து கட்டாயமான கிடையாது. நாடுனா 4 ரக்காத் தொழுதுக்கலாம். அப்படி இல்லைன்னா நினைச்சுக்கலாம், நமக்கு விருப்பமா இருந்தால் 2 ரக்காத்தும் தொழுது கொள்ளலாம். அடுத்து பாருங்க, ஒரு ரக்காத்தைனி பஅதல் மஅரிபி, மகரிபிற்கு பின்னால் 2 ரக்காத்துகள் தொழுகுவது என்னவாக இருக்கின்றது? சுன்னத்தாக இருக்கின்றது. இன்னும் ஒரு ரக்காத்தைனி 2 ரக்காத்துகள் தொழுவது பஅதல் மகரிபுக்கு பின்னால் 2 ரக்காத்துகள் தொழுவது சுன்னத்தாக இருக்கின்றது. அப்போ ஒன்று வழங்கணும், மகரிபுக்கு முன்னாடி முன் சுன்னத்து இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக முன் சுன்னத்து இல்லை. ஏன்னு சொல்லுவாங்கன்னா மகரிபுடைய வக்து ரொம்ப ஹஃபியான வக்து, என்ன குறைவு நேரவுடைய வக்து. அப்போ அவங்க நம்ம என்ன செய்வோம், சுன்னத்து தொழுவதன் மூலமாக என்ன செஞ்சிடும், நமக்கு மகரிபுடைய வக்து ஃபவுத் ஆகிவிடும் என்பதற்காக மகரிபுக்கு முன் சுன்னத்து கிடையாது, பின் சுன்னத்து தான் எனது மகரிபுக்கு இருக்கு என்பதாக நம்முடைய ஹனஃபி ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. ஆனால் ஷாஃபி இமாமோட இடத்திலே மகரிபுக்கு முன்னால் எனது சுன்னத்துகள் இருக்கு என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். ஆனால் நம்ம இடத்துல இந்த மகரிபுக்கு முன்னால் முன்ன சுன்னத்து என்பது கிடையாது, பின்னால் தான் எனது மகரிபுக்கு பின்னால் தான் சுன்னத் என்பது இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஓ அர்பஅன் கபுலல் இசாஇ, ஓ அர்பஅன் 4 தொழுவது, கபிலல் இஷாஇ இஷாவிற்கு முன்னால் 4 ரக்காத் தொழுவது. அப்ப என்னது இஷாக்கு முன்னாடியும் 4 ரக்காத்துகள் தொழுவது என்னவா இருக்கின்றது? சுன்னத்தாக இருக்கின்றது. இன்னும் அர்பஅன் கபிலல் இஷாஇ இஷாவிற்கு முன்பதாக 4 ரக்காத்துகள் தொழுவது சுன்னத்தாக இருக்கின்றது. அப்ப இஷாக்கு முன்னால் 4 ரக்காத் தொழுவது சுன்னத்து முஅக்கதாக இருக்கின்றது. அப்ப அங்க வந்து என்ன கட்டாயமா தொழுவணும். அது ஏன் நமக்கு ஷரகளை சொல்லி தராங்க, ஷரோ ஜவுரத்து நீரான்கிற ஷரகளை சொல்றாங்க. இது என்னது முஅக்கதான சுன்னத்தை அப்ப கட்டாயமா செய்யணுங்கிறாங்க. அடுத்து அர்பஅன் பஅதஹா, அர்பஅன் பஅதா அந்த இஷாக்கு பின்னால் என்ன செய்து கொள்வான்? 4 ரக்காத்துகளை என்ன செய்து கொள்வான்? தொழுது கொள்வான். அர்பஅன் பஅதஹா இன்னும் அந்த இஷாவிற்கு பின்னால் 4 ரக்காத் தொழுவது சுன்னத்தாகும். அங்கே கொண்டு போய் எடுத்து வச்சணும். அடுத்து பாருங்க, இன்ஷா ரக்காயத்தைனி அவன் நாடினால் ரக்காயத்தைனி 2 ரக்காத்துகளை தொழுது கொள்வான். இப்போ கவனிங்க, இப்போ இங்கே நம்ம முன்னாடி சொன்னோம் அசர்ல அதே மாதிரி தான் இப்போ இஷாவுடைய பின் சுன்னத்து வந்து என்னது 4 ரக்காத்துகளில் வந்து 2 ரக்காத்துகள் தொழுவும் போது முடிச்சாங்க பாருங்க. 2 ரக்காத்து அங்கே சுன்னத்து முஅக்கதா, 4 தொழுவது எனக்கு கிடையாது, சுன்னத்து கிடையாது, சுன்னத்து முஅக்கதா கிடையாது, கட்டாயமான சுன்னத்து கிடையாது. அதனால தான் அங்கே நினைச்சேன் 4 தொழுது கொள்ளலாம், 2 தொழுது கொள்ளலாங்கிறாங்க நமக்கு என்னது சொல்லித் தருகிறார்கள். இப்போ ஒன்று வழங்கணும்.
இப்போ லுஹர் பார்த்தோம் அல்லவா, லுஹருடைய சமயனால எனது முன்னால் வந்து 4 ரக்காத்துகளும் பின்னால் வந்து என்ன செய்யணும் அதே மாதிரி 2 ரக்காத்து தொழலாம் என்பதாக நமக்கு சொல்லித்தரார்கள். ஆனால் ஜும்மாவினுடைய தொழுகையிலே சொல்வார்கள், லுஹருக்கு முதல் ஜும்மாவிற்கு முன்னால் 4 ரக்காத்துகளும் அதற்கு பின்பதாக 6 ரக்காத்துகள் என்பதாக ஒரு கவுலும், அதே போன்று 4 ரக்காத்துகள் என்பதாக ஒரு கவுலும் இருக்கு. சஹான கவுல் என்ன? 4 ரக்காத்துகள் என்னது? அப்ப சுன்னத்து 2 ரக்காத்து, நஃபில் 2 ரக்காத்து தொழுவது என்னவா இருக்கின்றது? சுன்னத்தாக இருக்கின்றது ஜும்மாவிற்கு பின்னால். மொத்தம் என்னது? ஜும்மாவிற்கு முன்னால் 4 ரக்காத்துகள், ஜும்மாவுடைய ரக்காத்து 2, அப்ப 4 2 6, மொத்தம் 10, மொத்தம் 10 ரக்காத்துகள் என்னது தொழுகைகளாக இருக்கின்றது. ஒரு ஜும்மாவினுடைய தொழுகையாக இருக்கு. ஜும்மா முடிச்சுட்டு எத்தனை ரக்காத்து தொழுவணும்? நம்ம 4 ரக்காத்து தொழுவது என்னவா இருக்கின்றது? சுன்னத்தாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, அடுத்து இங்கே பார்த்தோம். அப்போ இன்ஷா அவன் இஷாக்கு பின்னால், அப்போ இஷாவிற்கு முன்பதாக 4 ரக்காத்துகளும் அதே போன்று பின்னதாக எத்தனை 2 ரக்காத்துகள் தொழுது கொள்வான். 2 ரக்காத்து என்னது? 1 4னா 4, இல்லைன்னா 2. இது போக இந்த ரெண்டை முடிச்சுட்டு தான் என்னது ஒருத்தன் வந்து வித்ரு வாஜிப் தொழுவான். அது அவன் தூங்கி எழுந்தக்கூடியவனாக இருந்தா, தூங்கினவான் அப்படிங்கிற மாதிரி ஃபஜ்ருக்கு எழுந்திரு, ஏதாவது தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருக்க மாட்டான்னு ஒருத்தனுக்கு உறுதி இல்லைன்னா அப்போ அவன் என்ன செய்யணும்? அவன் வந்து வித்ரு வாஜிபா முடிச்சிருவான். அப்போ வித்ரு வாஜிப்னா என்னது? வாஜிபானது, அது சுன்னத்துல வராது, தனியாகவே நம்ம படிச்சிட்டோம். அப்போ இதுதான் எனது, இதுதான் எனது நஃபீலில் இருக்குது. இப்போ இந்த 4 2 ரக்காத்து தொழுகிறது தான் இந்த நஃபீலில் இருக்குது. அந்த வித்ருங்கிறது வாஜிப்ல போயிடும். அதனால வாஜிப் தனியாக நம்ம படிச்சிட்டோம். இப்போ இங்கே கொண்டுட்டு வர காரணம் என்ன? அது வாஜிப்ல இருந்ததுன்னு காரணமாக. அப்போ இதுதான் என்ன, இந்த ரக்காத்துகள் தொழுவதா என்னவாக இருக்கின்றது? ஒவ்வொரு வக்தின் பின்னால் தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகளாக இருக்கு. அதாவது நம்ம வளமையாக செய்யக்கூடிய சுன்னத்தாக இருக்கின்றது, சுன்னத்தான தொழுகைகளாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஒன் நவாஃபிலுன் நஹாரி. இப்போ என்ன சொல்ல போறாங்கன்னா, நமக்கு எந்தெந்த எப்போ நம்ம சொல்லு நகர பகலில் தொழுதா எவ்வளோ தொழணும், அதே மாதிரி இரவுல தொழுதா நம்ம எப்படி தொழணுங்கிறத பற்றி தான் இந்த பாடத்தில் சொல்ல போறாங்க. பாருங்க, ஒன் நவாஃபிலுன் நஹாரி, பகலினுடைய நவாஃபில் ஆகிறது. நவாஃபிலானது நஃபிலான தொழுகைகளாகிறது. நஹாரி பகலுடைய மேல் மிச்சமான உபரியான தொழுகைகளாகிறது. இன்ஷா அவன் நாடினால் சல்லா ரக்அத்தைனி பி தஸ்லிமத்தின் வாஹிதத்தின் என்ன செய்து கொள்வான்? சல்லா அவன் தொழுது கொள்வான். இன்ஷா அவன் சல்லா என்ன ஆடினால் சல்லா அவன் தொழுது கொள்வான். ரக்காயத்தேன் 2 ரக்காத்துகளை பி தஸ்லிமத்தின் வாஹிதத்தின் ஒரே சலாமை கொண்டு, வாஹிதத்தின் அது ஒரே சலாமை கொண்டு அவன் என்ன செய்வான்? 2 ரக்காத் தொழுது கொள்வான். வ இன்ஷா அவன் நாடினால் அர்பான் என்ன செய்து கொள்வான்? 4 ரக்காத்துகளை ஒரே சலாமை கொண்டு தொழுது கொள்வான். அப்ப என்ன சொல்றாங்க? லுகரு அப்போ ஒருத்தன் வந்து நஹாரின் பகல்ல வந்து சுன்னத் தொழுக வேண்டும் என்று சொன்னால் ஒன்றே 2 ரக்காத்துகள் என்ன சொல்லலாம்? ஒரே சலாமை தொழுது கொள்ளலாம். அதை விட அதிகப்படியாக தொழ வேண்டும் என்று சொன்னால் 4 ரக்காத்துகளை ஒரே சலாமை கொண்டு என்ன செய்து கொள்ளலாம். அப்ப 2 இரண்டாக எத்தனை வேணாலும் தொழுது கொள்ளலாம். 2 இரண்டாக எத்தனை வேணாலும் தொழுது கொள்ளலாம். 4 நான்காக எத்தனை எத்தனை வேண்டாலும் அவன் தொழுது கொள்ளலாம். ஆனால் என்ன செய்ய வேண்டும்? ஒரே சலாமை கொண்டு 2 ரக்காத்தில் கூடுதலாக போனால் 4 ரக்காத்துகள் தொழுகலாம். அடுத்து பாருங்க, மக்ரூவாக்கப்படும். அஸ்ஸியாதத்து அலா தாலிக, அந்த நான்கை விட அதிகப்படுத்துவது. அப்ப என்னது, ஒரே சலாம்ல இங்க நான்கை விடனா நான்கை விட அதிகமா சுன்னத் தொழுவக்கூடாது அர்த்தம் கிடையாது. ஒரே சலாமை கொண்டு என்ன செய்யக்கூடாது, நான்கு ரக்காத்தை விட அதிகப்படுத்துவது என்னவாக்கப்படும், மக்ரூவாக்கப்படும். துக்ரஹு மக்ரூவாக்கப்படும் ஜியாதத்து அலா தாலிக. அப்ப தாலிக்கனா என்னது, அந்த ஒரே சலாமை கொண்டு நான்கு ரக்காத்துகளை விட அதிகப்படுத்துவது என்னவாகப்படும், மக்ரூ ஆக்கப்படும். அடுத்து பாருங்க, ஓ அம்மா நாஃபிலத்துல் லெய்லி, இரவினுடைய அம்மா, இன்னும் அம்மா நாஃபிலத்துல் லெய்லி, லெயிலுடைய இரவினுடைய நஃபிலாகிறது. ஃபகால, அதாவது ரெண்டு விஷயங்கள் சொல்லும் போது ஒன்று இப்படி சொல்லுவாங்க. இப்போ நஹார் சொல்லிட்டனால ஃபம்மா இங்கே என்ன செய்கிறாங்க, ஃபம்மாவை கொண்டு நமக்கு என்ன செய்யறாங்க, பிரித்து காட்டுறாங்க. ஃபம்மா நாஃபிலத்துல் லெய்லி, அப்போ இரவினுடைய நஃபிலா ஆகிறது. ஃபகால, அப்போ என்ன இரவினுடைய நஃபில் தொழுகை ஆகிறது. ஃபகால அபு யூசுப், அபு யூசுப் இமாம் அவர்கள் கூறினார்கள். ஃபகால சாரி ஃபகால அபு ஹனீஃபத்த, அபு ஹனீஃபா இமாம், அபு யூசுப் இல்லை, அபு தவறாக வாசிக்கப்பட்டது. ஃபகால அபு ஹனீஃபத்த, அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் கூறினார்கள், இன் சல்லா சமான ரகா, அப்படி சமானியன்னு வரணும், என்னது தப்பா இருக்கீங்க, என்னது இது வந்து அச்சுப்பிழை. ஃபகால அபு ஹனீஃபத்த, அபு ஹனீஃபா சொன்னார்கள், இன் சல்லா அவன் நாடினால் சமானிய ரகாத்தின், சமானியன் இருக்கணும், சமான இல்லை சமானியன் இருக்கணும். இங்கே வந்து அச்சுப்பிழையாக இருக்கிறது, அச்சுப்பிழையாக இருக்கின்றது. அப்ப சமானிய ரகாத்தின் அவன் என்ன செய்து கொள்வான், 8 ரக்காத்துகளை தொழுது கொள்வான். பி தஸ்லிமத்தின் வாஹிதத்தின், என்னது ஒரே இன்சல்லா அவன் தொழுதான், அப்படி இல்லை. ஃபகால் அபு ஹனீஃபத், அபு ஹனீஃபா கூறினார்கள், இன்சல்லா சமானிய ரகாத்தின், அவன் இங்கே சமானியங்கிற என்னது நம்ம முன்னாடி சொல்லணும், அது என்னது எழுத்து பிழையா இருக்கிறது. அப்ப சமானிய ரகாத்தின் 8 ரக்காத்துகளை அவன் தொழுதால், பி தஸ்லீமத்தின் சரத்தின ஜவாப் வரல, இன் சல்லா சமானிய ரக்காத்தின் அவன் 8 ரக்காத்துகளை தொழுதால், பி தஸ்லீமத்தின் ஒரு சலாமை, பி தஸ்லீமத்தின் வாஹிதத்தின் ஒரு சலாமை கொண்டு அவன் 8 ரக்காத்துகளை தொழுதால் ஜாச. இதுதான் சரத்தினுடைய ஜவாப். இன் சல்லாவுடைய சரத்தினுடைய ஜவாப் தான் ஜாச, ஜாயிஸ் ஆகும். அப்போ அபு யூசுப் அபு ஹனீஃபா என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் வந்து நஹார், அதை நஹார் இல்லாமல் லைல் இரவில தொழக்கூடிய சமயத்துல ஒரே சலாமை கொண்டு 8 ரக்காத்துகள் தொழுதாலும் அவனுக்கு என்னவாகிவிடும், அது ஜாயிஸாகிவிடும் என்பதாக நமக்கு யாரு இமாம் அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஒரே சலாமை கொண்ட ஒரு இடத்துல என்ன இரவுல வந்து 8 ரக்காத்துகள் தொழுது கொள்ளலாம், 8 ரக்காத்து தொழுது கொள்ளலாம், 6 ரக்காத்து தொழுது கொள்ளலாம், அப்ப என்னது 3 தொழுது கொள்ளலாம், 4 தொழுது கொள்ளலாம், இந்த மாதிரி என்னது 8 ரக்காத்து வரைக்கும் என்ன செய்து கொள்ளலாம், ஒரே சலாமை கொண்டு நாம் தொழுது கொள்ளலாம். அடுத்து பாருங்க, ஒத்குரஹு ஜியாதத்து அலா தாலிக, இதை விட அதிகப்படுத்துவோம். துக்ரஹு மக்ருவாக்கப்படும் ஜியாதத்து அலா தாலிக. அப்ப எனது 8 ரக்காத்துகளை ஒரே சலாமை கொண்டு தொழுவதை விட அதிகப்படுத்தினா எனது ஒருத்தன் வந்து ஒரு சலாமை கொண்டு 10 ரக்காத்துகள், அப்ப முன்னால் சொன்ன அளவை விட அதிகப்படுத்தினான் என்று சொன்னால் அது மக்ருவாக்கப்படும். துக்ரஹு ஜியாதத்து அலா தாலிக, இதை விட அதிகப்படுத்த என்பதாகிறது மக்ருவாக்கப்படும். அப்ப யார் இடத்துல? இமாம் அபூ ஹனீஃபா இடத்துல இந்த கவுலு. அப்ப என்ன செய்யலாம்? இரவு தொழுகும் பொழுது நாம் 8 ரக்காத்துகளை ஒரே சலாமை கொண்டு தொழுது கொள்ளலாம். அடுத்து பாருங்க, வகால அபூ யூசுஃப, அபூ யூசுப் இமாம் கூறினார்கள், முஹம்மது இமாம் கூறினார்கள், லா யஸீது பில் லைலி, லைலை கொண்டவன் அதிக இரவை கொண்டவன் அதிகப்படுத்த மாட்டான், அலா ரக்காயத்தைனி, 2 ரக்காத்தில் அதிகப்படுத்த மாட்டான். அப்ப இரவுல என்ன செய்வான்? அவன் தொழுகன்னா எத்தனை ரக்காத்து தொழுது கொள்வான்? 2 ரக்காத்தில் தான் தொழுவான். பி தஸ்லிமத்தின் வாஹிதத்தின், ஒரு சலாமை கொண்டு என்னது 2 ரக்காத்திலை விட அவன் என்ன செய்ய மாட்டான்? அதிகப்படுத்த மாட்டான். அப்ப அவங்க இடத்துல என்ன செய்றாங்க? இரவுனா என்னது 2 ரக்காத் தான் அதிகபட்சம், என்னது 2 ரக்காத்தை ஒரு சலாமை கொண்டு தொழலாம். ஆக யாரு 2 ஷாஹிபெண்களுடைய கவுல் இதாக இருக்கின்றது. அது அபூ ஹனீஃபா இடத்துல 8 வரைக்கும் தொழுது கொள்ளலாம். அப்ப இவங்க நினைச்சுக்கிட்டாரு 2 வரைக்கும் தான் என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம் என்பதாக இவங்களுடைய கவுலாக இருக்கின்றது. அப்ப நகாரில் தொழுகும் போது என்ன செய்து கொள்ளலாம்? நாம் வந்து 4 ரக்காத்துகளை பகலில் தொழும்போது எனது 2 இடத்துலையும் 4 ரக்காத்துகளை ஒரு சலாமை கொண்டு என்ன செய்ய, ஒரு சலாமை கொண்டு 4 ரக்காத்துகளை தொழுது கொள்ளலாம். இரவாகும் பொழுது இமாம் அபூ ஹனீஃபா பிரகாரம் 8 ரக்காத்துகளை ஒரே சலாமை கொண்டும், இமாம் சாஹிபினுடைய கவுல் பிரகாரம் 2 ரக்காத்துகள் தான் எனது ஒரு சலாமை கொண்டு தொழுக முடியும் என்பதாக நாம் பார்த்தோம். அடுத்து பாருங்க, வல் கிராஅத்து ஃபிஸ் ஸலாத்தி, தொழுகையிலே கிராத் என்பது, அல் கிராஅத்து ஃபிஸ் ஸலாத்தி, தொழுகையில் கிராத் ஆகிறது. தொழுகையில் வந்து கிராத் என்ன சட்டங்கிறது தான் இப்போ இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். வல் கிராத்து, கிராத் ஆகிறது. கிராத் ஆகிறதுனா என்னது? இந்த ஓதுதல், தொழுகையில் கூடிய ஓதுதல் ஆகிறது. ஃபில் ஃபர்தி, ஃபர்லான தொழுகையில், அதாவது நாம் சொல்லக்கூடிய 5 நேர ஃபர்லான தொழுகையில் இந்த கிராத் ஓதுவதாகிறது. அப்போ கிராத் ஓதுனா என்னது? கிராத் ஓதுனுடைய சட்டமாகிறது. வாஜிபத்துன், என்னவாக இருக்கும்? வாஜிபாக இருக்கும், கட்டாயமாக இருக்கும். ஃபிர்ரகஅத்தைனில் ஊலையைனி, முந்திய 2 ரக்காத்துகளிலே என்னவாகும்? ஃபர்லிலே ஓதுவது வாஜிபத்துன், வாஜிபத்துன், வாஜிபாகும். அப்ப என்ன சொன்னோம்? ஃபர்லாக இருக்கும் பொழுது முந்தைய 2 ரக்காத்துகளிலே நாம் கிராத் ஓதுவது என்னவாக இருக்கின்றது? வாஜிபாக இருக்கின்றது. வஹுவ, அதுவாக இருந்த கிராத் ஆகிறது. முஹையருன் ஃபில் உஹ்ரையைனி, அவன் அதாவது முஹையருன் ஹியார் கொடுக்கப்பட்டதாகும். ஹியார் கொடுக்கப்பட்டதுனா எனது அனுமதி கொடுக்கப்பட்ட ருஹுஸ்த அனுமதி அளிக்கப்பட்டவனாகும். ஃபில் உஹ்ரையைனி, பிந்திய 2 ரக்காத்துகளிலே இன்ஷா அவன் நாடினால் கரஅ அவன் ஓதுவான். வ இன்ஷா அவன் நாடினால் சொப்பஹ தஸ்பீஹ் செய்து கொள்வான். வ இன்ஷா அவன் நாடினால் சக்கத்த என்ன செய்து கொள்வான்? அமைதியாக இருந்து கொள்வான். அப்ப இங்க பாருங்க, ஹனஃபியாக்களிடத்திலே நம்ம ஹனஃபி மதுஹபின் பிரகாரம் இந்த கிதாபினுடைய அடிப்படையில் என்ன பார்க்கிறோம் என்பதுனா, நாம் ஃபர்லுடைய முந்திய இரண்டு ரக்காத்துகளில் ஓதுவதுதான் வாஜிப. அதற்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகளிலே கிராத் ஓதலாம், கிராத் ஓதாமல் தஸ்பீஹ் செய்து கொள்ளலாம். அது அல்லாமல் எனது அமைதியாக இருந்தாலும் நமக்கு என்னவாகிவிடும், அது ஜாயிஸ் ஆகிவிடும். ஆனால் ஷாஃபியாக்களிடத்திலே என்ன சொல்கிறார் என்று சொன்னால், முதல் அதாவது ஃபர்லுடைய நான்கு ரக்காத்துகளிலேயும், அதாவது நான்கு ரக்காத்துகள் ஃபர்லாக இருந்தால் நான்கு ரக்காத்துகளிலும் கிராத் ஓதுவது என்னவாக இருக்கின்றது, அவசியமாக இருக்கின்றது. அதுக்கு என்ன ஹதீஸ் சொல்றாங்க? லா ஸலாத இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். ஃபாத்திஹத்துல் கிதாப் அல்லாமல் எந்த சூறாவும் என்ன, எந்த ஒரு ரக்காத்தும், அப்ப அது ஒவ்வொரு ரக்காத்திற்கும் என்ன செய்யாது, தொழுகை என்றாலே அதற்கு என்ன வேண்டும், ஃபாத்திஹத்துல் கிதாப் வேண்டும். அப்போ ஒவ்வொரு ரக்காத்துகளுக்கும் என்ன அவசியமாக இருக்கின்றது, ஃபாத்திஹா சூரா ஓதுவது அவசியமாக இருக்கின்றது. அப்போ அது அல்லாமல் என்ன செய்யாது, தொழுகை என்பது கிடையாது என்பதாக யார் சொல்வார், இமாம் ஷாஃபி இமாம்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு சொல்லுவாங்க. எல்லா ரக்காத்திற்கும் கண்டிப்பாக ஃபாத்திஹா ஓத வேண்டும், கிராத் அவசியமாக இருக்கிறது என்பதாக நமக்கு ஷாஃபியாக்கள் இந்த தலீலை கொண்டு ஆதாரமாக சொல்வார்கள். நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஃபக்ரவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆன் வந்து லேசான ஒன்றை ஓதிக்கொள்ளுங்கள். அப்ப இந்த ஆயத்து என்ன செய்யுதுன்னா, உங்களுக்கு வந்து தக்ராரை காட்டல. என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய பொறுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வரக்கூடிய ஆயத்து என்பதாகிறது இங்க என்ன காட்டவில்லை, தக்ராரை காட்டவில்லை. நீங்க ஏதோ ஒரு சூறா ஓதுனா போதும், அதை திரும்ப ஓத வேண்டும் என்பதற்கான எந்த ஆதாரமும் இந்த ஆயத்தில் கிடையாது என்பதாக சொல்வார்கள். அப்ப வந்து ஏதேனும் ஒரு முறை நம்ம அந்த ரக்காத்துகளுக்கு ஓதுவதன் மூலமாக, சூறாவின் ஓதுவதன் மூலமாக என்னவாகிடும், தொழுகைக்கு ஜாயிஸான கிராத் ஓதிவிடும். அப்போ ஷாஃபியாக்கள் மட்டும் ஒரு கேள்வி வைப்பாங்க. என்ன கேட்பாங்க, தக்ராறு கிடையாதுல, அப்ப நீங்க ரெண்டாவது ரக்காத்துல வந்து என்ன செஞ்சீங்க, அதை வந்து நீங்க இப்ப ரெண்டாவது ரக்காத்துல நீங்க ஃபாத்தியாவதற்கான காரணம் என்ன, துணை சூறாவதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, அதுக்கு நம்ம பதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம புறத்துல இருந்து இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டாவது ரக்காத்துல நம்ம ஃபாத்தியாவையும் சூறாவையும் வந்து திருப்பி வச்ச காரணம் என்னவென்று சொன்னால், இங்க ரெண்டாவது ரக்காத் என்பதாகிறது முதல் ரக்காத்துடைய தபா இருக்கின்றது. என்னது, முதல் ரக்காத்துடைய தபா இருக்குது. எல்லா விஷயத்திலையும் முதல் ரக்காத்தை அப்படியே பின்பற்றக்கூடியதாக இருக்கக்கூடிய சமயத்துல, அதனாலதான் முதல் ரக்காத்தை பின்பற்றி தான் நம்ம அங்க தொழுகிறோமே தவிர, அங்க ஓதுறோமே தவிர, அதனை பின்பற்றி தான் இங்க என்னது நம்ம ரெண்டாவது ரக்காத்து தொழுகிறோம். மற்ற ரெண்டு ரக்காத்துகளை ஏன் நம்ம கூடாது என்று சொன்னாங்கன்னா, அது வந்து கிடையாது, பரிபூர்ணமா கிடையாது. அப்ப உதாரணமா பாருங்களேன், இப்ப நம்ம பயணத்துல போறோம், அது அவசியம், இந்த ரெண்டு ரக்காத்து தான் அவசியம் என்பதற்கான ஆதாரமா சொல்லுவாங்கன்னா, இப்ப பயணத்துல போறவங்க வந்து நமக்கு கசருடைய சமயத்துல என்ன செய்யும், ரெண்டு ரக்காத்து பாத்தில் ஆகும். அப்ப அது கட்டாயமா தொழக்கூடியதா இருந்தா அங்க என்ன செய்யாது, ரெண்டு ரக்காத்து எனக்கு செய்யாது, அங்க துண்டிக்கப்படாது. இப்ப ரெண்டு ரக்காத்து நம்ம சுருக்கி சொல்லுவோம்ல, அப்ப ரெண்டு ரக்காத்து தான் கட்டாயம். அப்ப அந்த அடிப்படையில இந்த ரெண்டு ரக்காத்துகள்ல தான் எனது கிராத் என்பது அடிப்படையாகும். மற்ற ரக்காத்துகளை கிராத் ஓத வேண்டியது அவசியம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, வல் கிராத்து வாஜிபத்துன் ஃபி ஜமீர் ரகாத்தி, அனைத்து ரக்காத்திலும் வல் கிராத்து, கிராத் ஓதுவது வாஜிபத்துன் வாஜிபாகும், ஃபி ஜமீர் ரகாத்தின் நஃபில், நஃபிலினுடைய அனைத்து ரக்காத்துகளிலும் கிராத் ஓது என்பது வாஜிபத்தின் வாஜிபாகும். ஃபி ஜமீல் வித்ரி, இன்னும் வித்ருடைய அனைத்து தொழுகையிலும், வித்ருடைய எல்லா ரக்காத்துகளிலையும் நஃபிலுடைய எல்லா ரக்காத்துகளிலும் கிராத் ஓது வாஜிபாக இருக்கின்றது. ஃபர்லுடைய முந்தைய இரண்டு ரக்காத்துகளில் கிராத் ஓது என்னவாக இருக்கின்றது, நமக்கு வாஜிபாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று எந்த வித விஷயத்தெல்லாம் படித்தோமோ அதை புரிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த புரிவானாக. வரக்கூடிய பாடங்களிலே இதனுடைய மிச்சம் இருக்கக்கூடிய பகுதிகளை நாம் பார்ப்போம். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.